அவங்க அவராயிருவேன்.
ஐஸ்கார் தானே?
எவ்வளோ ஐஸ் இருக்கு?
ஷூ.
எல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்காமா பவி? நீ வீடியோ எடுக்கிறவங்க ஐஸ்காரன் நிறுத்தி வச்சுக்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன ஐஸ் வேணும் பவி?
அத் தாத்தா பாட்டெல்லாம் போட்டு தர மாட்டீங்களா?
பாட்டிலா? இது சின்ன குழந்தைக்கு போகுது.
கப்பு மூன்று மூணு கப்பு எடுத்துடலாமா?
ஆ இந்தாங்க.
முப்பது ரூபாய் ஆயிடுச்சு.
மூணு கப்பு முப்பது ரூபா.
அப்புறம் உனக்கு
இந்தாங்க.
ம்.
எனக்கு ஏதாவது பார்த்து பண்ணுங்க. எழுபது ரூபாயில்
கோன் இருக்குது,
ஏழு
எழுபது ரூபா இருக்குது, பார்த்து பண்ணுங்க.
எண்பது.
ஓ எண்பது ரூபா.
ஸ்ட்ராபெரி கோன் இருக்குது, இருபது ரூபா.
அது எவ்வளோ? கப்
தேங்காய் ஐஸ் இருக்குது, இருபது ரூபா.
இது பத்து ரூபாயா?
ம்.
ம் இது மூணு கொடுத்துருங்க.
அப்புறம் சாக்கப்பாருக்கு முப்பது ரூபா, சாக்கப்பாருக்கு முப்பது ரூபா.
இது மூணு கொடுத்துருங்க.
ம். அப்புறம் பெப்சி சாக்கெட்டு.
இது என்னது? பெப்சி ஐஸ் மாதிரி சாக்லேட் பெப்சி வேணுமா?
ஆ எனக்கு இது பிடிக்காதுக்கோ.
அப்புறம் என்ன ஐஸ் வேணுமா? அந்த பா மண்டை உள்ளே விட்டு நுழைச்சு பார்த்து எடு.
எதையாவது ஒன்று எடுங்க.
எதையாவது ஒன்று எடுக்கிறத உன்னையும் சேர்த்து உள்ள அமுத்தி விட்டுருவேன். எதையோ ஒன்று எடுண்ணா.
இந்த
எந்த
பச் டபுள் கலர் இருக்கும்ல.
சேமியா
ஆ
விழுந்துருச்சா?
எடுத்துட்டேன்.
இந்த ஒன்று ஒன்று தப்பு. ஏய் இந்த குச்சி ஐஸ் இருக்கு பாபி, இங்கே பாரு.
முப்பது.
ம்
இதெல்லாம் காசு வச்சு.
எவ்வளோ?
முப்பது ரூபா. டபுள் கலர்.
முப்பது ரூபா.
ம்
பத்து ரூபா தானே?
எது பாஞ்சு ரூபா.
ம் பாஞ்சு ரூபாய்ங்களா?
ம்
நிறைய இருக்கு பாவி, ஐஸெல்லாம் நிறைய வச்சுக்கிறாரு. மேங்கோ ஐஸ் இருக்குது, சாக்கோபார் இருக்குது.
ம். சாக்கப்பாறை இது எடுத்துக்கிட்டால் இருபது ரூபா. அது அப்படி எடுத்தது முப்பது ரூபா.
ஆ இது எடுத்துக்கலாம்.
ஆ
ம். இது வேண்டாமா?
இது எடுத்துக்கலாம். ஆ இது வேண்டாம். இது ஒன்று ஐம்பது ரூபா ஆச்சுக்கா.
ம் ம் ம்.
ஐம்பதாச்சா? எனக்கு
அப்புறம் பத்து
பத்து பத்து ரூபாயில வாங்கிக்கோங்க.
ஆ பத்து.
பத்து இப்போ ஐம்பது ரூபாய் ஆயிடுச்சு. பத்து பத்து ரூபா என்ன வேணும்?
ஆ ஏ
இது டியூப் ஐஸ் இருக்குது, கப்
அக்கா
எனக்கு
ஐஸ் இருக்குது.
இல்லைன்னா இல்லைன்னா
அது வேண்டாம், எனக்கு மேங்கோ வேணும். இந்த இது வேணும், இது இது வேணும், இது போதும்.
தேங்காய் வேணுமா? வேணுமா?
இது ஒன்று. அப்புறம் இன்னொன்று ஆத்தாவுக்கு.
ம் ம்
அத்தை கேட்கணும். அத்தை வேறு விரதம்.
ம் ஒரு எவ்வளோ ஆச்சு?
ம் ம்.
எண்பதாச்சா?
ஐம்பது அறுபது
ஐம்பது முப்பது எண்பது ரூபாய் ஆயிடுச்சு.
எது முப்பது?
இது பாஞ்சு பாஞ்சு.
பாஞ்சு பாஞ்சு.
ரைட்.
நீங்களா
குச்சியை காணோம். குச்சியை கொடுங்க, வீட்டில் சண்டை வந்துடும் குச்சி
இது தர தர தர.
நீங்களா வந்துட்டு அப்புறம் பாட்டில் வாங்க மாட்டேங்கிறீங்க.
இல்லாமல். ஆ அடுத்த தடவை வரையில பாட்டில் வாங்குற மாதிரி வாங்க. நாங்கள் பாட்டில் நிறைய பொறுக்கி வச்சுக்கிறோம்.
சரி வேற என்னதான் வாங்குவீங்க?
ஆ. ஒன்லி காசு,
காசு தான் வாங்குவீங்களா?
காசு தான் வாங்கி ஜிபே காசா?
ஜிபே காசு.
ஜிபே காசு.
ஆமாம்.
ஜிபே வச்சிருக்கிறீங்களா?
சரி அடுத்த தடவை அடுத்த தடவை வரையில குல்ஃபி கொண்டாங்க.
ஆ ஆ எப்போ குல்பி இருக்குது?
என்னது குல்ஃபி இருக்கா? குல்ஃபி எவ்வளோ?
இருபது ரூபா.
இங்கே எடுங்க.
நார்மல் குல்ஃபி, அந்த மஞ்சள் கலர் குல்ஃபி தான் நினைக்கிறேன்.
இல்லை. ஆ மஞ்சள் இது.
பேக்கெட் குல்ஃபி. என்ன குல்ஃபி? தப்பா குல்ஃபி.
வாங்கிக்கிறீங்களா?
இருபது ரூபா.
ம்.
அத்தைக்கு?
அத்தைக்கு பத்து ரூபாயில் ஏதாவது இருக்கா? பத்து ரூபாயில் ஐஸ்.
பத்து ரூபாய் கப் மட்டும்.
அப்போ பத்து ரூபாயில் அத்தைக்கு கப்புன்னு வாங்கிக்கோங்க.
ம் ம்
ஆ
ம்.
இந்த அவ்வளோதான்.
அப்புறம்
ம் ஒரு பத்து ரூபா ஐஸ் கப்பு இன்னொன்று கொடுங்க.
ம் ரெண்டு. ம்
இதுக்கு குச்சி ஒன்று.
அதுக்கும் குச்சி வேணும்.
இவ்வளோ கம்மனே விட மாட்டாங்க பாருங்க.
ம்
ம்
அடுத்த தடவை வந்தால் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு போங்க.
ம்.